ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வந்து ஓப்பனிங் ஆரம்பிச்சோன்னே பார்த்தா நாசருடைய பொண்ணை ஒருத்தன் வந்து அவளுடைய சாவுக்கு காரணமாயிட்டான்னு சொல்லி அவனை போய் இவர் வந்து கொல்றாரு. யாரு? கமல் அவர்கள், ரங்கராயன் சக்திவேல் வந்து கொல்றாரு. அப்போது நாசர் அங்கே இருக்கார், கூட பிறந்த அண்ணன் நிற்கிறாரு. அடுத்த நிமிஷம் அந்த கொலைக்காக இவர் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகும்போது இவர் பொறுப்பை வந்து தான் தூக்கி வளர்த்த பையன்கிட்ட கொடுக்குறாரு. அவன் வந்து இப்போ தான் எங்கள் ஜென்ரேஷன், அவங்க எல்லாம் கரெக்டாக இருப்பாங்கன்னு கொடுக்குறாரு. கொடுத்தோடனே நாசர் பொங்கி எழுதுறாரு, அவன் வந்து எப்படி கொடுக்கலாம், அவன் வந்து என்னை மதிக்கவே இல்லை, அவன் பொண்ணுக்கு தாண்டா அவர் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறாரு, நீ இப்போ அவர் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்கும்போதே நீ வந்து எமோஷனலாகி அவருக்கு ஏதோ சரி தட்டுனா அங்கேயே ஆடியன்ஸு என்ன அது கேரக்டரு இது இது எப்படி இருக்கு அப்படின்னு. அப்போ வந்து இவர் நாசருடைய விஷயத்தை ஒரு விஷயத்துக்கு இவர் ஆக்ஷன் எடுக்காமல் இருந்திருந்து வேற ஒரு பப்ளிக்குடைய விஷயத்துக்கு இவர் இறங்கி ஜெயிலுக்கு போகும்போது நாசர் எமோஷனல் ஆனார்னா அதனுடைய அர்த்தம் இருக்குது. சும்மா என் பொறுப்பை உன்கிட்ட கொடுத்து போகிறான் என்கிட்ட கொடுத்துட்டு போகிறான்னு எமோஷனல் ஆகுது. அங்கேயே படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு.